வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் கொட்டித் தீர்க்கப் போகும் மழை. பெட்ரோலுக்கு 120 ரூபாய் வரி, அனுர தரப்பு மீது வலுக்கும் கண்டனம். இலங்கையின் பொலித்தீன் பைகளுக்கு பதிலாக காகித பைகள். மட்டக்களப்பின் தாழ்நிலப் பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம். அறுகம்பை பகுதியில் வெளிநாட்டு பெண்ணிடம் பாலியல் சேட்டையில் ஈடுபட்ட இளைஞன் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ்மட்டத்தில் தளம்பல் நிலை தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடுமழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று தொடக்கம் தொடர்ந்து கடுமையாக மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நிலைமை ஏற்படுவதற்கான நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பெய்து வரும் கடுமழை காரணமாக மட்டக்களப்பு நகரின் பல்வேறு பகுதிகளிலும் தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதை காண முடிகிறது. பல இடங்களில் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதையும் காண முடிகிறது. தொடர்ச்சியாக மழை பெய்யுமானால் சில பகுதிகளுக்காக போக்குவரத்துக்களும் பாதிக்கப்படும் நிலைமைகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை 11.11.2025 அன்று உருவான காற்று சுழற்சி நகர்வதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை அவதானிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இம்மழை எதிர்வரும் 20.11.2025 வரை தொடர்வதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் தாழ்நிலப் பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
பொத்துவில் அருகம்குடா பகுதியில் வெளிநாட்டு பெண்ணிடம் பாலியல் சேட்டையில் ஈடுபட்ட இளைஞன் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எப்ஜு வுட்லர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பெண் ஒருவர் கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அருகம்குடா பகுதிக்கு சுற்றுலா சென்றிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞன் ஒருவன் குறித்த வெளிநாட்டு பெண்ணிடம் தனது அந்தரங்க உறுப்பை காண்பித்து பாலியல் சேட்டையில் ஈடுபடும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பரவியது. பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு பெண் இது தொடர்பில் கடிதமூடாக போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ள பெண் ஒருவரே இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். வெளிநாட்டு பெண்ணிடம் பாலியல் சேட்டையில் ஈடுபட்ட இளைஞன் போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எப்ஜி வுட்லர் மேலும் தெரிவித்துள்ளார். பொலித்தீன் பைகளுக்கு பதிலாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த காகித பைகளை உற்பத்தி செய்யுமாறு சுற்றாடல், கமத்தொழில் மற்றும் வளங்களின் நிலைமைத்தன்மை பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவினால் அமைச்சகத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பொருட்களை வாங்கும் போது பொலித்தீன் பைகளுக்கு ஒரு தொகையை அறவிடும் முடிவு குறித்து கவனம் செலுத்தி குறித்த மேற்பார்வை குழு இந்த பரிந்துரையை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் ஹப்புகாமி இந்த நடவடிக்கையின் மூலம் பொலித்தீன் பயன்பாடு குறைகிறதா என்பது குறித்து ஆராயப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். மேலும் பொலித்தீன் பைகளுக்காக செலுத்த வேண்டிய தொகையை எந்த தரப்பினர் தீர்மானித்தனர் என்றும் குழுவின் தலைவர் அதிகாரிகளிடம் வினவினர். அதற்கு பதிலளித்த அதிகாரிகள் பொலித்தீன் பைகளுக்கு பணம் செலுத்த வேண்டும் என்று வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினர். டீசல் மற்றும் பெட்ரோலுக்கு தலா ரூபாய் 100 மற்றும் 120 என வரி விதிக்கப்படுவதாகவும் தனது கட்சியை பராமரிக்க டபுள் கேப் வாகனங்களுக்கு வரிச்சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சுமத்தியுள்ளார். நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி டபுள் கேப்ஸ் வாகனங்களை வாங்குவதற்கு தனது கட்சியினருக்கு வரிச்சலுகைகளை வழங்குவதன் மூலம் சர்க்கரை வரி மோசடியை விட 7 முதல் 8 மடங்கு பெரிய வரி மோசடியை செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். டபுள் கேப்ஸ் வண்டிகளை போன்ற வசதிகளை கொண்ட வாகனங்களுக்கு 200% வரி விதித்து விலக்கு அளிப்பதன் மூலம் நாடு பெருமளவு வரி வருவாயை இழக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் மக்களுக்கு அரிசிக்கு ஒரு கிலோ ரூபாய் 65 எனவும் உப்புக்கு ஒரு கிலோ ரூபாய் 40ஆகவும் டீசல் மற்றும் பெட்ரோலுக்கு தலா 100 முதல் 120 என வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. பெட்ரோலுக்கு 120 ரூபாய் வரி, அனுர தரப்பு மீது வலுக்கும் கண்டனம். இலங்கையின் பொலித்தீன் பைகளுக்கு பதிலாக காகித பைகள். மட்டக்களப்பின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம்.
அருகம்பை பகுதியில் வெளிநாட்டு பெண்ணிடம் பாலியல் சேட்டையில் ஈடுபட்ட இளைஞன் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.